ஜிகே கொஸ்டின்ஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா புவிசார் குறியீடுகள், புவிசார் குறியீடுலேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி வந்து கேட்க சான்சஸ் இருக்குது. ஸோ பார்க்கலாம். இந்தியாவில் ஃபர்ஸ்ட்டு புவிசார் குறியீடு எப்போ அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னா 2004இல் தான். ஓகேங்களா? எந்த பொருளுக்கு புவிசார் குறியீடு ஃபஸ்ட்டு கொடுத்தாங்க அப்படின்னா டார்ஜிலிங்கோட தேநீருக்கு தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டது 2004இல். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா புவிசார் குறியீட்டில் முதல் இடத்தில் இருக்கிற மாநிலம் வந்து பார்த்தோன்னா உத்தரப்பிரதேசம். மொத்தம் வந்து 69 பொருட்களுக்கு வந்து புவிசார் குறியீடு வந்து பெற்றிருக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா தமிழ்நாடு தான் ஃபஸ்ட் பிளேஸில் இருந்தது. இப்போ வந்து உத்தரப்பிரதேசம் வந்து முதலிடத்தில் இருக்குது. செகண்ட் பிளேஸில் வந்து நம்ம தமிழ்நாடு இருக்குது, 61 பொருட்கள். இது வந்து இப்போதைய நிலை தான், இன்னும் மாறி சான்சஸ் இருக்குது. அடுத்தது பார்த்தோன்னா எந்தெந்த பொருட்களுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது பொறுத்துக்களையும் கேட்க சான்சஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு ராமநாதபுரம். ராமநாதபுரம் மாவட்டம் எதுக்கு ஃபேமஸாக இருக்குது அப்படின்னா குண்டு மிளகாய். ஓகேங்களா? ராமநாதபுரம் முண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ராமநாதபுரம் எதுக்கு ஃபேமஸ்? குண்டு மிளகாய். வேலூர் வந்து பார்த்தோம் அப்படின்னா முள்ளு கத்திரிக்காய். இலவம்பாடி முள்ளு கத்திரிக்காய், அது வந்து பிளேஸ். அப்போ இலவம்பாடி முள்ளு கத்திரிக்காய் வந்து வேலூரில் ஃபேமஸ். அப்போ திருநெல்வேலி வந்து பார்த்தோம் அப்படின்னா செடிபுட்டா சேலை. சேலை திருநெல்வேலி வேலிகளை வந்து சேலை போடாது ஞாபகம் வச்சுக்கலாம். திருநெல்வேலி செடிபுட்டா சேலை. சேலம் ஜவ்வரிசி. ஊட்டி வந்து வர்க்கி. ஓகேங்களா? இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஊட்டி வந்து வர்க்கி. திருச்சி மணப்பாறை முறுக்கு ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்போம். அடுத்து கன்னியாகுமரி வந்து பார்த்தோம் அப்படின்னா மட்டி வாழைப்பழம், மார்த்தாண்டம் தேன், மயிலாடி கல்சிற்பம், இந்த மூன்று பொருட்களுக்கு புவிசார் குறியீடு வாங்கியிருக்கு. அதே போல் மயிலாடுதுறை வந்து பார்த்தோம்னா தைக்கால் பிரம்பு வேலைப்பாடு, தைக்கால் பிரம்பு வேலைப்பாடுக்கு வந்து புவிசார் குறியீடு வாங்கியிருக்கு. தூத்துக்குடி வந்து பார்த்தோன்னா ஆத்தூர் வெற்றிலை. மதுரை வந்து சோழவந்தான் வெற்றிலை. அப்போ வெற்றிலையிலே ரெண்டு பாருங்கள், சோழவந்தான் வந்துட்டு மதுரையும், ஆத்தூர் வெற்றிலை வந்து தூத்துக்குடி. ஓகேங்களா? ஆத்தோரமாக குடிச்சிட்டு கிடக்கும். அப்போது ஆத்தூர் தூத்துக்குடி, ஆத்தூர் வெற்றிலை. மதுரை வந்து சோழவந்தான், வந்தாரை வாழ வைக்கும் மதுரை. ஓகே, அப்போ மதுரை சோழவந்தான் வெற்றிலை, ஆத்தூர் வந்துட்டு தூத்துக்குடி. திருவண்ணாமலை வந்து பார்த்தோம் அப்படின்னா எதுக்கு ஃபேமஸாக இருக்குன்னா ஜடேரி, ஜடேரி நாமக்கட்டி. நாமக்கட்டி வந்து ஜடேரி பிளேஸில் வந்து இது பண்ணாங்க. அப்போ ஜடேரி நாமக்கட்டி வந்து திருவண்ணாமலை வந்து ஃபேமஸாக இருக்குது. அடுத்து தேனி. தேனியில் கம்பம் பிளேஸில் வந்து பார்த்தோன்னா பன்னீர் திராட்சை. ஓகேங்களா? தேனி பன்னீர் திராட்சை. சிவகங்கை வந்து பார்த்தோன்னா மானாமதுரை மட்பாண்டத்துக்கு ஃபேமஸாக இருக்குது. கோவையில் வந்து பார்த்தோன்னா நெகமம் காட்டன் சேலை. அதுக்கு முன்னாடி ஒரு சேலை பார்த்தோம், செடிபுட்டா சேலை திருநெல்வேலி பார்த்தோம். அதே மாதிரி கோவை வந்து பார்த்தோம் அப்படின்னா நெகமம் காட்டன் சேலை. ஓகேங்களா? இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் கேட்க சான்சஸ் இருக்குது, நல்லா பார்த்துக்கோங்க. புவிசார் குறியீடுல ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்க மாநிலம் வந்து பார்த்தோன்னா உத்தரப்பிரதேசம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்டு புவிசார் குறியீடு டார்ஜிலிங்கோட தேநீருக்கு தான் கொடுத்தாங்க. எப்போ அப்படின்னா 2004இல். Thank you friends.